ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாஸ்டர்ஸ், அழகா எக்கோஸ் ஆஃப் the soul அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எக்கோ போர்டின் சொல்லியிருக்கிற நிறைய விஷயங்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். 12 ஸ்டெப்ஸ் மீட்டிங் சொல்லிட்டு அது ஏதோ ஒரு கவுன்சிலிங் போல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மீட்டிங், அந்த ஒரு கிளாஸ்க்கு அவங்க அட்டன் பண்றாங்க வந்துட்டு. அந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது அங்க இருக்கிறவங்க வந்துட்டு ஒன் பை ஒன்னா சொல்லி கொடுக்கும்போது தேர்ட் ஸ்டெப் அப்படி போகும்போது இவங்களுக்கு கடவுள் மேல இருக்கிற கோவம்லாம் போக ஆரம்பிக்குது வந்துட்டு. கடவுள் அப்படிங்கிறவரு எதையும் நம்மள அடிமைப்படுத்தல, நாம தான் எல்லாத்தையும் குழப்பிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசு அந்த நேர அதுக்கப்புறமா அமைதியாகுது. அப்படி அமைதி ஆகும் போது அவங்க மெது மெதுவா வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் த்ரெட்மில்ல வந்துட்டு அவங்க எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும் போது திடீர்னு அங்க இருக்கிற கடிகாரத்தையும் அதையும் பார்க்காம கண்ணை மூடிட்டு இருப்பாங்க. கண்ணை மூடிட்டு இருந்தா அந்த செகண்ட்ல வந்துட்டு அவங்களுடைய இந்த நெற்றி கண் இடத்துல வந்துட்டு ஒரு ஒளி தெரியுது. என்னது அது ஒளி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அதை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒளி மெது மெதுவா பெருசாகி தன்னுடைய உடல் முழுக்க நிரம்புறத பாக்குறாங்க. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு புரியுது, இது என்னவோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நீதான் கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேக்குறாங்க. அது இன்னும் மேல பெருசா விரிவடைந்து கொண்டே போகுது. திரும்பவும் கேக்குறாங்க, அந்த கடவுள் நீதானா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஒளி தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா திரும்ப த்ரெட்மில் எல்லாம் வரும்போது அவங்க என்ன பண்றாங்க, திரும்ப அதே இடத்துக்கே போய் அவங்க த்ரெட்மில் மேலேயே நின்னுட்டு அவங்க அந்த கவனத்தை அந்த இடத்துல வைக்கிறாங்க வந்துட்டு. நாம கூட செய்வோம் இல்லையா, ஒரு இடத்துல நம்மளுக்கு அது ஒரு நல்ல ஒரு உணர்வு வந்ததுன்னா திரும்ப அதே இடத்துக்கு போயிட்டு நாம நிற்போம். அதே போல இவங்களும் அந்த த்ரெட்மில் மேலேயே நின்னுட்டு அவங்க திரும்ப அந்த கவனத்தை தன் மேல வைக்கிறாங்க. அப்ப வந்துட்டு நீங்க தான் கடவுளா அப்படின்னு கேட்டா ஆமான்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேக்குது. அந்த குரல் வந்துட்டு தனக்கு ரொம்ப பரிச்சயமான குரலா இருக்கு. ஏன்னா தனக்குள்ள இருந்து ஒலிக்கும் அதே குரல் தான் அதுவும். அதாவது தனக்குள்ள இருந்து பேசுறது அந்த கடவுள் தான் அப்படிங்கிறத அந்த நிமிஷம் அவங்க உணர்றாங்க. சோ நமக்குள்ள இருக்கிறது கடவுள் தான் அப்படிங்கிறத அனுபவ பூர்வமா அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு முதல்ல நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, மனசை அமைதியாக்கணும். எந்த அளவுக்கு நீங்க அமைதியாக்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த கடவுளை நீங்க பார்க்கலாம். அவரை பார்க்கும்போது, அதை உணரும் போது, இது வரைக்கும் நான் கடவுள்கிட்ட போட்ட சண்டை எல்லாமே மறைஞ்சு போயிடுச்சு, பனி போல விலகி போயிடுச்சு எல்லாமே வந்துட்டு. எந்த கொஷினும் என்கிட்ட அதுக்கப்புறம் இல்ல. அவர் ஆணா இருக்காரா பெண்ணா இருக்காரா எந்த கொஷினும் என்கிட்ட இல்ல வந்துட்டு. ஆனா அவ்வளவு ஒரு அமைதியை நான் உணர்ந்தேன்.
அவ்வளவு ஒரு சந்தோஷத்தை உணர்ந்தேன். இதுக்கு மேல எந்த கேள்வியும் எனக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்குள்ள வந்தது. சோ கடவுள் அப்படிங்கிறவர் எங்க இருக்காருன்னு பார்த்தாங்க. வெளியெல்லாம் சர்ச்சுக்கு போகும்போதோ, அதை பத்தி படிக்கும் போதோ, கிளாஸஸ் போகும்போதோ எங்கேயும் அவங்களுக்கு தெரியல. ஜஸ்ட் 1 மினிட்ல அவங்களுக்கு தெரியுது. ஆனா அந்த தேடல் அப்படிங்கிறது நமக்குள்ள வேணும். எனக்கு நீ காட்டு, நீ இருக்கிறத எனக்கு காட்டு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அவர் நமக்கு அதை காட்டுவாரு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எல்லாமே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தன்னை அந்த ஒளியை உணர்ந்து கடவுள்கிட்ட பேசுறது இதெல்லாம் ஒரே நாள்ல நடந்துடல. ஒரு நாளுக்குள்ள எல்லாமே நடந்து முடிச்சிடல அவங்களுக்கு வந்துட்டு. ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் ஒவ்வொரு நாளும் அது வந்துட்டு அவங்களால உணர முடிஞ்சது. அவங்க சொல்லுவாங்க, நான் உள்ளுக்குள்ள கேட்ட விஷயங்களை வந்துட்டு ஒன்ன நான் புரிஞ்சிக்கிறதுக்கே எனக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். சோ அந்த நேரத்தை எடுத்து அதை நான் புரிஞ்சுக்கிட்டு அதை நான் ஃபாலோ பண்ணுவேன். ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னொரு விஷயம் எனக்கு உள்ளுக்குள்ள இருந்து வரும். இப்படி ஒவ்வொரு விஷயமா கேட்டு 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 என்னன்னா மாத்திக்கிட்டே வர ஆரம்பிச்சேன். அப்ப எனக்கு எல்லாமே புரிஞ்சது. கடவுள் அப்படிங்கிறது உண்மையிலே அன்பானவர், கருணையானவர். நம்மளுடைய மனம்தான் இங்க வந்துட்டு எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. இந்த உலகத்துல நாம வெளியே தேடிட்டு இருக்கிறோம். இங்க இருக்கிற சந்தோஷங்கள்ல வந்துட்டு நாம மூழ்கி அததான் உண்மை அப்படின்னு நம்பி அங்கேயே நாம தேடிட்டு இருக்கிறோம். அது இல்ல, அது எல்லாமே வீண் தான். நீங்க அங்க தேடினாலும் அவர் கிடைக்க மாட்டார் உங்களுக்கு வந்துட்டு. உங்களுக்குள்ளதான் அவர் இருக்காரு. நம்மளுடைய எந்த கஷ்டங்களுக்கும் கடவுள் காரணம் இல்ல. நான் ஒரு குடிப்பழக்கம் இருக்கிற அந்த குடும்பத்துல பிறந்து இப்படி வளர்ந்து நானும் குடிக்கடிமையாகி இவ்வளவையும் நான் பட்டதுக்கு காரணம் அவரு எதுவுமே இல்லை. நான் பாடங்களை கத்துக்கிறதுக்காக நான் கிரியேட் பண்ண விஷயங்கள் தான் அப்படிங்கிறது போக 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 அவங்களுக்கு புரியுது. அது புரிய புரிய என்ன ஆகுறாங்க, அவங்க வந்துட்டு கடவுள் கிட்ட நெருங்கி போறாங்க. ஒவ்வொன்னுத்தையும் நமக்குள்ள இருந்து வர்ற விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும். அதை நீங்க ஃபாலோ பண்ண பண்ணதான் நாம அந்த பயணத்துல கடவுள் கிட்ட போக முடியும். ஏன் நம்ம கடவுளை பார்க்க முடியல அப்படின்னா, நம்ம கடவுள் அப்படிங்கிறவர் ஒரு உருவமாவே நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க உதவிகளை கேளுங்க அவர்கிட்ட வந்துட்டு. அந்த உதவிகள் அவர் செய்யும் போது உங்களுக்கு புரியும் கடவுள் இருக்காரு, கடவுள் உங்களுக்குள்ள இருக்காரு, யாரோ ஒருத்தர் மூலமா உங்களுக்கு அவர் உதவி செய்யறாரு அப்படின்னும் போது உங்களுக்கு புரியும் கடவுள் இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
கடவுளை நீங்க பார்க்கும்போது முழுமையா உங்களை நீங்க இழந்துடணும், அதாவது மறந்து போகணும். நம்மை நாம் மறந்துட்டு அதுக்குள்ள மூழ்கி போகணும். அப்ப வந்துட்டு அவரை நாம பார்க்கலாம். அப்பதான் அங்க இருக்கிற அந்த பேச்சுகளை நாம கேட்கலாம். கடவுள் அப்படிங்கிறவர் ரொம்ப அமைதியானவர், நிசப்தம். அந்த இடம் எப்படின்னா நிசப்தமான இடம். ஆனா நாம எங்க தேடிட்டு இருக்கோம்? கத்திட்டு தேடிட்டு இருக்கோம். பிரச்சனைகள் இருக்கும்போது அவரை தேடுறோம், கத்துறோம். அப்ப எப்படி அவரை நம்மளால உணர முடியும்? ரொம்ப தூய்மையான இடம் கடவுள் அப்படிங்கிற ரொம்ப தூய்மையானவர், நிசப்தமானவர். அப்படி இருக்கும்போது அந்த குணத்தை உங்களுக்குள்ள நீங்க கொண்டு வரும்போது அவரை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு தீவிர பயிற்சி, நல்லா ஸ்ட்ராங்கா நீங்க உள்ளுக்குள்ள அந்த பயிற்சியை நீங்க அதிகப்படுத்தணும். அவருடைய குரலை கேட்கணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயிற்சி தீவிரமா இருக்கணும் உங்களுக்குள்ள வந்துட்டு. உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை அமைதியாக்கினால் போதும், அந்த குரலை கேட்க முடியும் அப்படின்றாங்க வந்துட்டு. ரொம்ப அன்பானவரா இருக்காரு. சோ உங்களுக்குள்ள இருக்கிற அன்பை நீங்க அதிகப்படுத்துங்க. எதெல்லாம் இந்த உலகத்துக்கு நன்மை அளிக்குமோ அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும் போது அவர்கிட்ட நாம நெருங்குறோம். உலக நன்மைக்காக நீங்கள் செய்யும் செயல்கள், மனிதர்களாகட்டும் விலங்குகளாகட்டும் இந்த பூமி ஆகட்டும், எல்லாமே வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்போ நினைச்சு வேலை செய்யறீங்களோ அப்போ அந்த இறைவன் கிட்ட நாம போகிறோம். வெளி உலகத்திலயும் புத்தியும் நம்ம மைண்டும் என்ன பண்ணுதுன்னா முழுசா நம்மள அங்கிருந்து கூட்டிட்டு வந்துருது வெளியே. சோ இந்த உலகத்திலிருந்து நீங்க கொஞ்சம் விலகி உங்க அக உலகத்துக்குள்ள நீங்க பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மனசு பேசுற பேச்சு அதெல்லாம் அடங்கணும், அதெல்லாம் அமைதியாகணும். அந்த குரலை நீங்க கேட்கணும். ஆனா சாதாரணமா நம்ம கேட்போம், அந்த குரல் மனசுல இருந்து வந்துச்சா இல்ல என்னுடைய ஆன்மாவிலிருந்து வந்துச்சா, இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்கும். அதுக்கு அவங்க சொல்ற பதில் என்ன அப்படின்னா, அது எங்க இருந்து வருதுன்னு சொல்லிட்டு கவனிங்க. நீங்க வருத்தத்திலேயோ இல்ல துக்கத்திலேயோ இருக்கும் போது உங்க உடல் கூட பேசும். சோ அந்த உடல் பேசுதா, மனம் பேசுதா, இல்ல ஆன்மா பேசுதா அப்படிங்கிறத நீங்க அந்த குரல் எங்க இருக்கு, எங்க இருந்து வருது அப்படிங்கிறத கவனிங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த குரலை நீங்க கேட்கும் போது கரெக்ட், இதுதான் இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த உணர்வு வரும். இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வு வரும் உங்களுக்குள்ள வந்துட்டு அந்த குரலை கேட்கும் போது. அதுதான் அந்த இறைவனுடைய குரல். இந்த ஒர்க்கை நான் எப்படி செய்யணும், ஒரு ஆர்டர், எந்த ஆர்டர்ல நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க, உங்களுக்கு பதில் வரும். ஃபார் எக்ஸாம்பிளா அவங்க சொல்லுவாங்க, நான் போஸ்ட் ஆபீஸுக்கு போகணும், மளிகை கடைக்கு போகணும், பேங்க்குக்கு போகணும். இப்ப நான் அங்க கேட்கும் போது எனக்கு ஃபர்ஸ்ட் போஸ்ட் ஆபீஸ் வரும், அதுக்கப்புறம் மளிகை கடை வருது, அதுக்கப்புறம் பேங்க் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது அப்படின்னா, நான் அதையே ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது நான் போஸ்ட் ஆபீஸுக்கு போனேன் அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு கியூ இருக்காது. மளிகை கடைக்கு போனா அந்த நேரத்துல நாம போகும்போது யாரோ நமக்கு பரிச்சயமானவங்க வரலாம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனவங்கள நாம பார்க்கலாம். எங்க போனாலும் நம்ம வேலைகள் எளிதாக முடியும். சின்ன சின்ன கேள்விகள் நீங்க உங்களுக்குள்ள கேளுங்க. இதை நான் செய்யலாமா செய்யக்கூடாதா, எப்படி நாம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்களை கேட்டு அதை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அப்புறமா உங்களுடைய பெரிய பெரிய கேள்விகளை கேட்பீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும். அந்த தன்னம்பிக்கை வந்த பின்னாடி உங்களால அதன் மேல ஒரு நம்பிக்கை வந்த பின்னாடி நீங்க பெரிய பெரிய கொஸ்டினை கேட்கும்போது உங்களுக்குள்ள குழப்பம் இருக்காது. இல்ல அப்படின்னா அது மனசு பேசுச்சா, இல்ல வந்துட்டு என்னுடைய ஆன்மா சொல்லுச்சா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, நம்ம மனம் வந்துட்டு நம்மள டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். சோ நாம இங்க வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா, சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா கஷ்டப்பட்டாதான் நாம நல்லா இருப்போம் கிடையாது. சோ நாம எப்பயுமே சந்தோஷமா இருக்க முடியும் நம்மளால வந்துட்டு. உன்னை சுற்றி உறவினர்கள் நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அப்படி கடவுள் கூட உன்னை சுற்றியே இருக்கார், உனக்குள்ள இருக்கார், எல்லா இடத்துலயும் அவர் நிறைந்திருக்கிறார். சோ அவரை தனியா தேடாதீங்க, உங்களுக்குள்ள நீங்க தேடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு சத்தியமான வார்த்தைகள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்குள்ள கடவுளை தேடுங்க. கடவுள் அப்படிங்கிறவருக்கு நீங்க உருவத்தையோ எதையும் நீங்க கொடுக்க தேவையில்லை. எந்த அளவுக்கு நீங்க ஒவ்வொரு நாளும் நான் உன்னோட இணைஞ்சு இருக்கணும், உன்னை அந்த பிரசன்ஸை நான் எப்பயுமே ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நாம அவங்கள கண்டுக்கல அப்படின்னும் போது நம்ம விஷயங்களை அவங்க தலையிட மாட்டாங்க. ஏன்னா இது நீ தீர்மானம் பண்ணிட்டு போயிருக்கிற வாழ்க்கை. சோ அவர் வந்துட்டு யாரோட வாழ்க்கையிலும் தலையிட மாட்டார். ஆனா எனக்கு உதவி செய் அப்படின்னு நீங்க கேட்கும் போது நிச்சயமா அவர் வந்துட்டு உதவி செய்வார். அப்ப நீங்க அவங்கள உணர முடியும். உங்களை சுத்தி இருக்கிற உங்க வாழ்க்கையில நடந்த சின்ன சின்ன அற்புதங்கள், சின்ன சின்ன சந்தோஷங்களை கவனிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு புரியும் அந்த பிரசன்ஸ் என்ன அப்படிங்கிறது. நீங்க மத்த எல்லாத்துலயும் சந்தோஷம் தேடிட்டு இருக்கிறது, மத்த எல்லார் கூடயும் இணைஞ்சிருக்கிறத விட இறைவனோட இணைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது தான் மிக பெரிய, மிக சிறந்த, மிக உயர்வான விஷயம். அப்பதான் மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும், பேரானந்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
அப்போ அவர்கிட்ட இருந்து தகவல்கள் எல்லாத்தையுமே உங்களால பெற முடியும். எப்பயுமே நம்மள ஒரு உயர்ந்த நோக்கங்களுக்காக உங்களை நீங்க கிரியேட் பண்ணுங்க. அப்போ அவருடைய பிரசன்ஸ உங்களால உணர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நமக்கு தெரியும் நம்ம Meditation எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கூட நாம என்ன தேடுறோம் அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிறவரையோ இல்ல ஆன்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையோ கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்த கண்களுக்கு தெரியிற இந்த உலகத்துல இருந்து தேடுறோம். ஆனா அது கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிறார், உங்களுக்குள்ள சக்தியா இருக்கார், உங்களுக்குள்ள திறமைகளா இருக்கார். அவர்தான் வந்துட்டு எல்லாமுமா நிறைந்திருக்கார். நம்மளுக்கு பக்த பிரகலாதன் கதையை கூட நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க, எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு சொல்லிட்டு. ஆஞ்சநேயரை காட்டுறாங்க, உள்ள அவருடைய மார்புல வந்துட்டு ராமர் சீதை இருக்கிறத காட்டுறாங்க. ஆனா நாம எங்க தேடிட்டு இருக்கிறோம்னா, கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்த கண்ணுக்கு தெரியிற உலகத்துல தேடிட்டு இருக்கிறோம். அதனாலதான் நம்மளால திருப்தி அடைய முடியல. அவர்கிட்ட இருந்து நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம். இந்த தூரம் தான் நமக்கு என்ன பண்ணுது, வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷங்களை அனுபவிச்சாலும் சரி, ஏதோ ஒரு வெறுமை உள்ளுக்குள்ள ஃபீல் ஆகுது. அந்த வெறுமை என்னன்னா அந்த இடைவெளி. சோ அந்த இடைவெளி இன்னைக்கு மறையணும் அப்படின்னா உங்களுக்குள்ள நீங்க தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. இவ்வளவு ஆன்மாவை பத்தி அக்கு வேற ஆணி வேற காட்டியிருக்கிறவங்க வந்துட்டு கடவுள் எங்க இருக்காரு அப்படின்னா உனக்குள்ள இருக்காரு, அங்க நீ தேடு, உன்னை நீ அமைதியாக்கு, முதல்ல மனச அமைதியாக்கு. அப்ப அமைதியாக்குன அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிற கடவுள் நீங்க பார்க்க முடியும், அவர்கிட்ட பேச முடியும். உங்களுக்குள்ள ஒலிக்கிற அந்த குரல் வந்துட்டு அவருடையது. அக உலகம், அதை நம்ம தரிசிக்கணும் வந்துட்டு. அங்கதான் அவர் இருக்காரு, ஆன்மாவா இருக்காரு, சகலமும் அவரா இருக்காரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ நாம இன்னும் நம்ம தியானத்தை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா செய்யணும் அப்படிங்கிறத இன்னைக்கு அவங்க நமக்கு அழகா எடுத்து கூறியிருக்காங்க. நம்மளுடைய தியானம் மென்மேலும் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். முழுமையா அந்த உணர்வு நிலையை நாம பெறணும். நமக்குள்ள இருக்கிற இறைவனை நாம் காண வேண்டும். ஆன்மாவா இருக்கிறாரு, சகலமுமா இருக்காரு, அதை நாம் உணர வேண்டும். Thank you masters.